வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா கடலை பருப்பை வச்சு பகோடா தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். இந்த பகோடான்றது நிறைய பேர் கடையிலாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, பெருசாக வாங்கி சாப்பிட்ற இல்லை. இன்றைக்கு இந்த பகோடாவை இப்படி எளிமையான முறையில் வீட்டிலேயே செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே அப்படியே போகலாம்.
நாங்கள் கால் கிலோ பருப்பு கடலை பருப்பு எடுத்து வடிவாக நாங்கள் நாலு மணித்தியால ஊற விட்டு அதை நல்ல வடிவாக ஒரு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வடிச்செடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் இப்போ இந்த மிக்சி கப்பில் அருவல் நொறுவலாக அடிச்செடுக்க போகிறோம். அடிச்செடுத்தால் தான் சுவையான பகோடா செய்யலாம். இப்போ நாங்கள் பகோடா செய்கிறதுக்கு அஞ்சாறு வெங்காயம் எடுத்திருக்கிறோம். இது பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து எடுத்திருக்கிறோம். இதை சின்ன சின்னதாக அரிய போகிறோம். நல்ல குட்டி குட்டியாக அரிய போகிறோம். அதே மாதிரி இந்த அளவு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கிறோம். இதையும் நாங்கள் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு தான் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் இப்போ பகோடா செய்கிறதுக்கு கா கால் கிலோ கடலை பருப்பு எடுத்து நல்லா ஊற விட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கிறோம். அதோட செத்தலும் இடிச்செடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கடலை மா எடுத்து வச்சிருக்கிறோம். இது கடலை மா. அதோட கொஞ்சம் சோளன் மாவும் சேர்க்க போகிறோம். அதுக்கு சுவை விட்டுறதுக்காக உள்ளி எடுத்துருக்கிறோம். இந்த இந்த கால் கிலோவுக்கும் இந்த ஒரு பூடு உள்ளி காணும். இதை நாங்கள் வடிவாக உடைச்செடுக்க தேவையில்லை. மேல் தோலை நீக்கிட்டு மிக்சிலையும் அடிக்கக்கூடாது. கொர கொரப்பாக இடித்து தான் இதை நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். அதோட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்ப்போம். வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அதுகளையும் சேர்த்துக்கொள்வோம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இந்த சேர்த்து தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான பகோடா பின்னேற டீ கேட்ட ஒரு சிற்றுண்டியாக ஒரு பகோடா செய்ய போகிறோம். நாங்கள் கால் கிலோ கடலைக்கு இதால் ஒரு கரண்டி அரிசி மா சேர்த்து கொள்ளுவோம். இதால் ரெண்டு கரண்டி கடலை மா சேர்த்து கொள்ளுவோம். கடலை மாவை சேர்த்து கொள்ளுவோம். பெரிய கரண்டி. இதால் நாங்கள் ஒரு கரண்டி சோளன் மா சேர்க்க போகிறோம். அதோட தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செத்தலையும் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ பார்த்தா நாங்கள் சின்னனாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதோடு சேர்த்து கொள்ள போகிறோம். பகோடாக்கு இந்த சுவை ஊட்டுறதுக்காக எண்ணெய்க்கு பொரிக்க பெருஞ்சீரகம் சேர்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறோம். அதோடு ஒரு அஞ்சாறு சின்ன சீரகமும் சேர்த்துக்கொள்கிறோம். பொரிச்ச பகோடாக்குள்ளே அங்கங்கே சின்ன சீரகம் கடி கிடைக்கும் ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த சின்ன சீரகம் விருப்பம் இல்லைன்னா விடலாம். சில பேர் விருப்பம்ண்டா இதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு அஞ்சாறு தான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோடு சேர்த்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயையும் சேர்க்கிறோம்.
செஞ்சு வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து கொள்கிறோம். நாங்கள் அறுவல் அறுவலாய் உரல்ல தான் இடிச்செடுக்கணும். மிக்சியில் அடித்தா நல்லா சாந்தா போயிடும். மிக்சியில் அடிக்கக்கூடாது, மேல் தோலோடு இடிச்செடுப்போம். இப்போ நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளியையும் சேர்க்க போகிறோம். அடுத்தது அளவாக உப்பை சேர்த்து இதை பிசைஞ்செடுக்க போகிறோம். இதை நாங்கள் இப்படி பிணைஞ்செடுக்க போகிறோம். தண்ணி தன்மை இல்லாமல் வடித்த பருப்பு தான் இதை. நாங்கள் குழைக்க தண்ணி தன்மையாக இருந்தால் நாங்கள் வச்சிருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். கடலை மாவோ அரிசி மாவோ ஏதோ நல்ல வடிவாக இதில் இருக்கிற ஈரத்தன்மையிலே நாங்கள் இதை நல்ல வடிவாக பிணைஞ்செடுக்க போகிறோம். நாங்கள் நல்ல வடிவாக குழைச்செடுத்துட்டோம். இதைத்தான் இனி எண்ணெயில் போட்டு பகோடாவாக பொரிச்செடுக்க போகிறோம். அடுப்பு நல்லா எரியுது. அடுப்பில் நாங்கள் சட்டியை வைக்க போகிறோம். நல்லா எரிஞ்சோன்றுக்கு சட்டியை வச்சுட்டோம். இப்போ நாங்கள் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சா பிறகு நாங்கள் எங்களோட பகோடாவை பொரிச்செடுப்போம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இந்த மாவை இப்படி உருட்டி எடுத்து கையால் பிசைஞ்சு தான் இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். இதுக்குள்ளே வரதான் இப்படி பகோடா மாதிரி உள்ள போகுது. நாங்கள் பரவி பிடிக்கணும். பரவி போட்டால் தான் அது பரவி வரும். இதுக்கு நாங்கள் உடனுமே கரண்டி வைக்கக்கூடாது, எல்லாம் கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் வெந்து கொஞ்சம் முருகினா பிறகு தான் நாங்கள் கரண்டி வச்சு தட்ட வேணும். அப்போ தான் அது உடையாமல் நீட்டாக வரும். கண்கரண்டி ஒன்று வச்சிருக்கிறோம். எல்லாரும் சில்வர் கரண்டி தான் வச்சிருப்பீங்க. நாங்கள் மரத்தால் செய்த ஒரு கண்கரண்டி ஒன்று வாங்கி வச்சிருக்கிறோம். அதால் தான் இப்போ இதை பொரிச்செடுக்க போகிறோம், தட்டி வடிச்செடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, ஓட்டை ஓட்டையாக இது சிரட்டையில் செய்திருக்குது. இப்போ பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் மெதுவாக தட்டி பிரட்டி விடுவோம். பொரியக்கே நல்ல ஒரு பகோடா வாசம்தான் வருது. இப்போ இது நல்லா பொறிப்பட்டு வந்துட்டுது. கலரும் மாறிக்கொண்டு வந்துட்டுது, கலகலண்டு வந்துட்டுது. இது எங்களுக்கு பார்க்க தெரியும், பொரிஞ்சிட்டு என்றால் அதை தட்டி பார்க்க தெரியும், கலகலண்டு இருக்கும். இதை நாங்கள் வடிச்சு இப்போ எடுக்க போகிறோம்.
போடேக்கே கலகலண்டு சத்தம் கேட்கும். அப்போ எங்களை பொரிஞ்சிட்டுதுன்னு தெரியும். இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். இதோட நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் ரெண்டாவது தரம் போட்ட பகோடாவும் ரெடி ஆகிட்டுது. அதுக்குள்ளே கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து கொண்டு நாங்கள் எல்லாம் கலகலண்டு பொரிஞ்சிட்டுது. இதை நாங்களே வடிச்செடுக்க போகிறோம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் வடிச்செடுப்போம் எண்ணெயிலிருந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தரமான பகோடா வீட்டிலேயே செஞ்சு எடுத்துட்டோம். இந்த பகோடா தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ நாளும் கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்னா இன்றைக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இதை எல்லாம் இங்கே பாருங்க, மொறு மொரண்டு பொரிஞ்சு வந்துருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரியக்குள்ளேயே மேலே கருவேப்பிலையெல்லாம் உருவி போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்தபடியாக நல்லா வாசமாக இருக்கும். மொறு மொரண்டு பொரிஞ்சு வந்துருக்குது. கடையில் வாங்குற பகோடா மாதிரி அப்படியே வந்துருக்குது அதோட டேஸ்ட் எல்லாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டைம் இருக்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பின்னர் டீயோட எல்லாம் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும் இந்த பகோடா. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.